குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஓம் தத்தாத்ரேய வித்மஹி அத்ரிபுத்ராய தீமஹி தன்னோ தத்த பிரசோதயாத். ஸ்ரீ குரு சரித்திரம் அத்தியாயம் 49. நாமதாரகன் சித்தமுனியை வணங்கி, ஐயா, மும்மூர்த்திகளின் அவதாரமான ஸ்ரீகுரு பாரத நாட்டில் எத்தனையோ புண்ணிய தலங்கள் இருக்க இந்த கந்தர்வ நகரிலேயே நீண்ட நாள் இருக்க என்ன காரணம்? தயவு கூர்ந்த இத்தலத்தின் மகிமையை கூறுங்கள் என்று வேண்டியதற்கு சித்தமுனி, நாமதாரகா, ஒரு தீபாவளிக்கு முன் குருமூர்த்தி தன் சீடர்களை பக்தர்களை அழைத்து நாம் காசி, பிரயாகை, கயா என்ற 3 நதிகளுக்கு யாத்திரை போவோம் என்றார். அதை கேட்ட அவர்கள், அப்படியானால் சுவாமி, நாங்கள் யாத்திரைக்கு தேவையான பொருளையும் பணத்தையும் எடுத்துக்கொண்டு குடும்பத்தோடு வருவோம் என்று சொன்னார்கள். சுவாமி சிரித்து, காசி, பிரயாகை, கயா நம் ஊரிலேயே இருக்கின்றன. ஆகையால் நீங்கள் எல்லோரும் உங்கள் குடும்பத்துடன் சங்கமத்திற்கு வாருங்கள் என்று சொல்ல எல்லோரும் சங்கமத்திற்கு வந்து நதியில் நீராடினார்கள். சுவாமி அவர்களிடம், இந்த சங்கமம் பிரயாகைக்கு சமமானது. இந்த பீமா அமரஜ நதி சங்கமம் கங்கை யமுனை நதிகளின் சங்கமத்திற்கு ஈடானது. இங்கு அமரஜா நதி வடக்கு திசையாக செல்வதினால் இது காசிக்கு சமமானது. இங்கு 8 தீர்த்தங்கள் உள்ளன. ஒவ்வொன்றின் மகிமையை முழுமையாக சொல்ல முடியாது என்றார். அப்பொழுது ஒரு பக்தன், சுவாமி, இந்த நதி எப்படி உருவானது? இதற்கு அமரஜ என்ற பெயர் எப்படி வந்தது என்று கேட்டான். அதற்கு ஸ்ரீகுரு, முன்பொரு காலத்தில் அரக்கர்களுக்கும் தேவர்களுக்கும் பயங்கரமான போர் நடந்தது. அதில் ஜாலந்தரன் என்ற அரக்கன் எத்தனையோ தேவர்களை கொன்று கொண்டிருந்தான். ஆனால் அப்போரில் இறந்த அரக்கர்களின் இரத்த துளிகளிலிருந்து மீண்டும் எத்தனையோ அரக்கர்கள் உருவாகி போர் செய்து வந்தனர். இதை பார்த்த இந்திரன் செய்வதறியாமல் ஈசனிடம் சென்று, மகாதேவா, இந்த போரில் நமக்கு தோல்வி வரும் போல் இருக்கிறது. தேவர்கள் மாண்டு கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அரக்கர்கள் இறந்தாலும் இரத்த துளிகளிலிருந்து உருவாகி போர் செய்கிறார்கள். இப்படியே சென்றால் 3 உலகில் இருக்கும் தேவர்களெல்லாம் மாண்டு விடுவார்கள். நீங்கள் தான் தேவர்களை காப்பாற்ற வேண்டும். இறந்த தேவர்களை எப்படியாவது உயிர் பிழைக்கச் செய்யுங்கள் என்று முறையிட்டார். இதை கேட்ட ஈசன் கோபமடைந்து அரக்கர்களுடன் போருக்கு புறப்பட்டு தேவர்கள் உயிர் பிழைக்க ஒரு குடத்தில் அமிர்தம் கொடுத்து இதை தேவர்கள் மேல் தெளிக்கச் செய்து அவர்களை உயிர் பெறச் செய்தார். அப்பொழுது அந்த குடத்திலிருந்து சிறிது அமிர்தம் பூமியின் மேல் விழுந்தது. அதுதான் நதியாக உருவெடுத்தது. அமிர்தத்திலிருந்து உருவானதால் அமரஜா என்ற பெயர் வந்தது. ஆகையால் சஞ்சீவி போன்ற இந்த நீர் எல்லா பாவங்களையும் போக்கக்கூடியது.
இந்த நதியில் யார் பக்தியுடன் நீராடுகிறார்களோ அவர்களுக்கு அகால மரணம் இருக்காது, துயரங்கள் வியாதிகள் வராது. மேலும் பிராமணர்களையும் பசுக்களையும் கொன்ற பாவங்கள் நீங்கிவிடும். இந்த சங்கமத்தில் வைசாகம், கார்த்தீகம், மாகம், அதாவது வைகாசி, கார்த்திகை, மாசி ஆகிய மாதங்களில் நீராடினால் இவ்வுலகில் சுகமாக வாழ்ந்து முக்தி அடைவார்கள். சூரிய சந்திர கிரகண நேரங்களிலும் பொங்கல் தினத்திலும் ஏகாதசி, பௌர்ணமி முதலிய தினங்களிலும் நீராடினால் எல்லா சுகங்களும் பெறுவார்கள். எப்பொழுதும் இங்கு நீராடுவது மிக்க நன்று. மேலும் இங்கே இருக்கும் அரச மரத்தின் அருகில் இருக்கும் மனோரத தீர்த்தத்தில் குளித்து இந்த அரச மரத்திற்கு பூஜை செய்து வலம் வந்தால் அவர்களின் மன விருப்பங்கள் நிறைவேறும். நான் எப்பொழுதும் இந்த அரச மரத்தடியில் குடிக்கொண்டிருப்பேன். என்னை யார் இந்த அரச மரத்தில் இருப்பதாக எண்ணி பூஜை செய்கிறார்களோ அவர்களை கலியின் பிரபாவம் ஒன்றுக்கும் செய்யாமல் மேலும் அவர்களுக்கு எங்கள் தரிசனம் கிடைக்கும். மேலும் இங்கே இருக்கும் சங்கமேஸ்வரர் மல்லிகார்ஜுனரை போல் சக்தி உடையவர். முதலில் இங்கே நந்தியை வணங்கி பிறகு ஈசனை வலம் வந்து சாஷ்டாங்கமாக வணங்க வேண்டும். இப்படி மூன்று வலம் வந்து இடது கையினால் நந்தியின் ருஷணத்தை பிடித்து வலது கையின் கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலையும் நந்தியின் கொம்புகளின் மீது வைத்து அந்த விரல்களின் நடு வழியாக சிவலிங்கத்தை தரிசிக்க வேண்டும். பக்தியுடன் இப்படி செய்தால் வேண்டியதெல்லாம் நிறைவேறும் என்று கூறி சிறிது தொலைவில் இருக்கும் தீர்த்தத்திடம் சென்று, இதை வாரணாசி தீர்த்தம் என்று சொல்வார்கள். இது அருகாமையில் இருக்கும் நாகேசம் என்ற கிராமத்திலிருந்து வருகிறது. இதை பற்றிய கதை ஒன்று இருக்கிறது. முன்பொரு காலத்தில் பரத்வாஜ கோத்திர பிராமணர் ஒருவர் இருந்தார். அவர் எப்பொழுதும் ஈசனை பக்தியுடன் ஆராதனை செய்து கொண்டு பித்து பிடித்தவன் போல் திரிந்து கொண்டிருந்தார். ஒரு தடவை அவர் சகோதரர்களான ஈஸ்வரன், பாண்டுரங்கன் காசிக்கு போக நினைத்து தங்களின் அண்ணனான அவரையும் அழைத்தார்கள். அதற்கு அவர், காசி விஸ்வேஸ்வரன் இங்கே அருகில் இருக்க எங்கேயோ இருக்கும் காசிக்கு ஏன் செல்ல வேண்டும் என்று கேட்டார்கள். அப்பொழுது அவர் அங்கே நீராடி சங்கமேஸ்வரரை பார்த்து, ஈசா, இந்த இடத்தை காசியாக மாற்றி காசி விஸ்வேஸ்வரனை இங்குள்ளவர்களுக்கெல்லாம் காண்பிப்பாய் என்று வேண்டினார். உடனே அந்த இடம் காசியாக மாறிற்று. காசியில் இருக்கும் தெய்வங்கள் எல்லாம் இங்கே தோன்றின. விஸ்வேஸ்வரரும் அங்கே தோன்றினார். அதை பார்த்த இரு சகோதரர்கள் வியப்படைந்தார்கள். அவர்கள் அங்கேயே குளித்துவிட்டு காசியில் செய்வது போல் தர்ப்பணங்கள் விட்டு தானங்கள் செய்தார்கள். இந்த நதி வடக்கு நோக்கி செல்லும் இடத்தில் காசி தென்பட்டால் இதற்கு வாரணாசி தீர்த்தம் என்ற பெயர் வந்தது. அன்று முதல் அந்த பிராமணர் தன்னை பார்க்க வருபவர்களுக்கெல்லாம் விஸ்வேஸ்வரரின் தரிசனம் கிடைக்கச் செய்து வந்தார். இந்த தீர்த்தம் பீமா நதியில் கலப்பதினால் இந்த தீர்த்தம் காசி தீர்த்தத்திற்கு ஈடானது. ஆகையால் நீங்கள் எல்லோரும் இங்கே குளித்து சங்கமேஸ்வரரை பூஜை செய்யுங்கள் என்று குருமூர்த்தி கூற எல்லோரும் அங்கே குளித்து ஈசனை பூஜித்தார்கள்.
அங்கிருந்து அவர்கள் பாவ விநாசன தீர்த்தத்திற்கு வந்தார்கள். ஸ்ரீகுரு இங்கே குளித்தால் எல்லா பாவங்களும் எரிந்து சாம்பலாகிவிடும் என்றார். அப்பொழுது அங்கே சுவாமியின் முன் வாசத்தின் சகோதரியான ரத்னாதேவி வந்து சாஷ்டாங்கமாக வணங்கினாள். ஸ்ரீகுரு அவளிடம், நீ செய்த பாவங்கள் என்னவென்று உனக்கு தெரியுமா என்று கேட்டார். அவள், சுவாமி, நான் அறிவில்லாதவள், ஆகையால் அவை என்னவென்று நீங்களே சொல்லுங்கள் என்று வேண்டினார். தண்ணீர் கொதிக்க வைக்கும் பானையில் பூனை ஒன்று 5 குட்டிகளை ஈன்றது. அது தெரியாமல் நீ அதில் தண்ணீரை ஊற்றி கொதிக்க வைத்தாய். அதனால் உனக்கு 5 பூனைகளை கொன்ற பாவம் வந்தது. இதுவும் இல்லாமல் மேலும் சில பாவங்களை செய்தாய் என்றார். அதற்குள் அவளுக்கு தொழுநோய் உடலெல்லாம் பரவியது. அவள் பயந்து சுவாமியின் பாதங்கள் மேல் விழுந்து, ஓ தயாநிதியே, காப்பாற்றுங்கள், என் பாவங்களை போக்கிக் கொள்ளத்தான் உங்களை நாடி வந்தேன் என்று வேண்டினாள். சுவாமி, அம்மா, இந்த பாவ பலிதம் அடுத்த பிறவியில் அனுபவிப்பாயா அல்லது இந்த பிறவியிலேயே அனுபவித்து அந்த பாவங்களை போக்கிக் கொள்வாயா என்று கேட்டார். அவள், மற்றொரு பிறவி எதற்கு? அவை இப்பொழுதே அகற்றி எனக்கு பிறவி இல்லாமல் செய்யுங்கள் என்று வேண்டினாள். சுவாமி, அப்படியானால் நீ இந்த பாவ விநாச தீர்த்தத்தில் குளித்து விட்டால் உன் பாவங்கள் எல்லாம் போய்விடும். மேலும் இங்கேயே குடியிருந்து தினமும் இந்த பாவ விநாசன தீர்த்தத்தில் குளித்து வா, இதனால் 7 பிறவிகளில் செய்த பாவங்கள் கூட போய்விடும் என்று கூறினார். சுவாமி சொன்னது போல் ரத்னாதேவி பாவ விநாசன தீர்த்தத்தில் குளித்த உடனே தொழுநோய் போய்விட்டது. அதை நான் என் கண்களாலே பார்த்தேன் என்று சித்தமுனி நாமதாரகனிடம் சொன்னார். பின்பு ரத்னாதேவி இந்த திருத்தலத்தின் மகிமையை அறிந்ததினால் அங்கேயே குடியிருந்து தினமும் குளித்து சுகமாக வாழ்ந்தாள். பிறகு குருமூர்த்தி அருகிலுள்ள கோடி தீர்த்தத்திற்கு சென்று, நம் நாட்டில் எத்தனை தீர்த்தங்கள் இருக்கின்றனவோ அவை யாவும் இங்கே இருக்கின்றன. ஆகையால் தான் இதற்கு கோடி தீர்த்தம் என்று பெயர் வந்தது. இங்கே குளித்தால் கோடி பசுக்களை தானம் செய்த புண்ணியம் கிடைக்கும். இதற்கு பக்கத்தில் இருக்கும் ருத்ரபாத தீர்த்தத்திற்கு சென்று குளித்து இங்கே இருக்கும் ருத்ரரின் பாதங்களை அர்ச்சனை செய்தால் கோடி பிறவிகளில் செய்த பாவமும் போய்விடும். இந்த தீர்த்தம் கயைக்கு சமமானது என்று கூறி பக்கத்தில் இருக்கும் சுக்கிர தீர்த்தத்திற்கு வந்து இந்த தீர்த்தத்தில் குளித்து இங்கே இருக்கும் கேசவசாமியை பூஜித்தால் ஞானம் பெறுவார் என்று கூறி கடைசியாக உள்ள மன்மத தீர்த்தத்திற்கு வந்தார். இங்கே இருக்கும் கல்லேச்சுவரர் ஸ்ரீ சைல மல்லிகார்ஜுனனுக்கும் கோகர்ண மகாபலேஸ்வரனுக்கும் ருத்ராபிஷேகம் செய்த பலன் வரும். மேலும் ஆவணி மாதத்தில் அகண்டாபிஷேகமும் கார்த்திகை மாதத்தில் தீப மாலைகளுடன் பூஜை செய்தால் 8 சித்திகளும் மோட்சமும் கிடைக்கும் என்று சொன்னார். இதுவரையில் இத்திருத்தலத்தின் மகிமையை அறியாமல் இருந்தோம். உங்கள் கிருபையினால் அதை தெரிந்து கொண்டோம் என்று கூறி எல்லோரும் அந்த 8 தீர்த்தங்களில் குளித்து சுவாமி சொன்னது போல் பூஜைகள் செய்தார்கள். பிறகு மடத்திற்கு வந்து சமாராதனை செய்தார்கள். அவதூத சிந்தன. ஸ்ரீ குருதேவ தத்தா.